ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட தோழி. உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க என்று வாழ்த்துகிறேன். இந்த கோடை வெப்பத்துக்கு தணிக்கிறதுக்கு உடல் ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான சர்பத்து ரொம்ப ஒரு எளிய முறையில் அது என்னென்னு பார்க்கலாமா? இது பாதாம் பிசுன்னு நம்ம நாட்டு மருந்து கடையிலலாம் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வாங்கிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஒரு 5-6 பீஸ் எடுத்துக்கிட்டால் போதும். அதை எடுத்து தண்ணி ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் தண்ணியில் போட்டு நம்ம என்ன பண்ணணும், ஊற வைக்கணும். ஊற வச்சு ஒரு மூடி போட்டு மூடிட்டோம்னா, இப்போது நம்ம ஈவினிங் நைட்டு ஊற வச்சிட்டோன்னா காலையில் எடுத்து பார்த்தோன்னா அது நல்லா ஊறி போயிருக்கும். அது வந்து உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, குளிர்ச்சி தரக்கூடியது. நிறைய பைல்ஸ் மாதிரி வியாதி இருக்கிறவங்களுக்கு கூட இது அடிக்கடி சாப்பிட்டா சீக்கிரம் க்யூர் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதாவது உடல் சூடு தணிக்கிறதுல பெஸ்ட்டு இது. இந்த பாதாம் பிசின் வந்து அவ்வளோ குளிர்ச்சி தரக்கூடியது, அது ஹெல்த்தியானது கூட. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மரில் வந்து நிறைய பேர் பாடி ஹீட் ஆயிரும். இரவு விழித்து வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, அந்த வெயிலில் வேலை செய்கிறவங்க, இது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த பாதாம் பிசினில் சர்பத் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை மூடி வச்சிட்டோம், தண்ணியில் போட்டு மூடி வச்சிட்டோம். காலையில் நம்ம எழுந்து பார்க்கும்போது பாருங்களேன், அதனால் இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கப்புறம் பாயாசத்துக்கு எப்படி கண்ணாடியாக அழகாக அப்படி வெந்து வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது போல் இது ஊறி போயிட்டு நல்லா அடுக்குகளோடு இருக்கும். அதே சமயத்தில் அந்த சின்ன சின்ன அடுக்கெல்லாம் அப்படியே ஊறி புசு புசுன்னு வந்து நல்லா அழகாக ஒரு ஜெல்லி மாதிரி ஆகிடும். இந்த பாதாம் ஜெல்லி அப்படி வச்சுக்கலாமா? அப்போ அந்த பாதாம் இந்த ஜெல்லி இருக்கு இல்லையா, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு எந்த விதமான சுவையும் இருக்காது. நம்ம எதில் கலக்கிறோமோ அதனோட சுவை தான். அதனால் ஒரு கசப்போ அது மாதிரிலாம் இருக்காது. அதனால் யார் வேணால் சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். மெடிசனாக நம்ம எடுக்கணுன்னா இது வந்து எப்படின்னா ஒரு லெமன் ஜூஸ் மாதிரி நான் சர்பத் மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் சர்க்கரையும் போட்டுக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணால். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு லெமன் ஜூஸ் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லெமன் ஜூஸில் நம்ம இந்த லெமன் பிழிஞ்சுக்கணும். லெமன் வந்து பித்தத்துக்கு நல்லது, ஹீட்டு தணிக்கக்கூடியது, அது நாவறட்சி எல்லாத்துக்கும் மருந்து இல்லையா, அதில் கலந்துடணும். லெமன் ஜூஸ் போட்டுட்டு அந்த லெமன் ஜூஸ்குள்ளே வந்து நம்ம இந்த பாதாம் பிசினை வந்து ஊற வச்ச பாதாம் பிசினை மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். வெறுமையாக கூட சாப்பிட்லாம். பட் இப்படி சாப்பிடும்போது சுவையாகவும் இருக்கும், கோடைக்கேற்ற ஒரு குளிர்பானமாகவும் இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிரைவர் வேலை செய்கிறவங்க, வெயிலில் அலைஞ்சு திரியிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும் பாடி. இதை தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்டாங்கன்னா அவங்க பாடி கூலாகிறது உடனே தெரியும். இதை கலந்துட்டு அந்த நன்னாரி எசன்ஸ் இருக்கு இல்லையா, அது கூட கலந்துக்கலாம். நன்னாரி எசன்ஸ் அல்லது வெட்டிவேர் எசன்ஸு, அதுமாதிரி அந்த சர்பத்து, அந்த வாசம், அந்த அரோமா வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இதை கலந்து குடிக்கும்போது. அது குடித்த உடனே உடம்பு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோ ஒரு மனசுக்கும் நல்லாயிருக்கும், உடம்பும் ஒரு ஆரோக்கியமானது உடனே தெரியும் பாடி கூலாகிறது. இந்த மாதிரி ஒரு குளிர்பானம் இது. லெமன் ஜூஸ் மாதிரி செஞ்சுட்டு அதில் வந்து பாதாம் பிசினை மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். உங்கள் பாடி கண்டிஷன் சிலருக்கு ஐஸ் சேராது, அப்படி இருக்கிறவங்க வந்து சுடு தண்ணியை ஆற வச்சு அதில் ஊற வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த அற்புதமான இதை யூஸ் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.